குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வார பலன்கள் அப்படிங்கிற தொடரிலே 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி நவம்பர் வரையிலான காலகட்டங்களிலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று தொடர்ந்து காண்போம். வாருங்கள். வணக்கம் கடக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பூர்வ புண்ணியஸ்தானமான மீனராசியிலிருந்து உங்கள் ராசியின் விரயஸ்தானம் என்கிற மிதுன ராசி வரை, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் வரை சந்திரனின் பிரயாணங்கள் இந்த வாரத்தில் உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை அளிப்பதாக இருக்கும். வாரத்தின் முற்பகுதியிலே சில காரிய தடைகள் இருந்தாலும் பிற்பகுதி உங்களுக்கு வெற்றியுடன் கூடியதாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற குரு தன் பார்வையாலே ராசியின் ஆரம்பமான மீன ராசியை பார்க்கிறார். அதனால் சந்திரனுடைய பிரயாணம் உத்திரட்டாதியில் ஆரம்பிக்கும் போதே குருவின் ஆசியுடன் ஆரம்பிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொட்டும் போது உங்களுக்கு நிதானித்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வெற்றியாக மாறுகிறது. பயணங்கள் லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். இடமாற்றங்களும் பணியிலே சுமை இல்லாமல் ஒரு சோர்வு இல்லாமல் நடக்கும். நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மைகளை சூரியனின் பார்வை வரக்கூடிய மேஷராசியிலே பெற்றுக்கொள்வீர்கள். குரு தன் பார்வையாலே விருச்சிக ராசியும் மகர ராசியும் மற்றும் மீன ராசியும் பார்ப்பதனாலும், செவ்வாய் தன் பார்வையாலே கும்பராசியையும் ரிஷபராசியையும் மிதுன ராசியையும் பார்ப்பதனாலும் குரு மங்களம் யோகமாக அமைகிறது. இதனாலே அந்த திரிகோணங்கள் உங்களுக்கு நல்லா பெனிஃபிஷியரியாக இருக்குது. நீங்கள் நல்லா செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் அழகாக யோசித்து செஞ்சிருவீங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் நிறைய மருத்துவ ப்ரெஷர் இருக்கும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால துளாராசிக்குள்ள சூரியன், அதனால் தேவையில்லாத பேச்சுக்களினால் வரக்கூடிய ரெண்டுக்குரியவன் நாளில் அமர்ந்தால் பேச்சில் பிரச்சனை, விரோதத்தை சம்பாதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. லாபத்தை இது மட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலிலே கட்டுப்பாடுகள் வேண்டும்.
செவ்வாயும் புதனும் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடியதும் செவ்வாய் உங்கள் விரயஸ்தானத்தையும் சேர்த்து பார்ப்பதனாலே லாபம் அதிகரிக்கக்கூடிய ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். சில இடத்துல மருத்துவ செலவுகளும் உண்டாகும். அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி வந்துடுவீங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு கொஞ்சம் மனதிலே பயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். சனி பகவான் 9ஆம் இடத்திலே அமர்வதனாலே காரியங்களிலே கொஞ்சம் தடை வருவதற்கும் ராகுவின் தன்மையினாலே அவை கெடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த விதத்திலும் பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும்போது அது இல்லாத தன்மை உங்களை அலக்கழித்து விடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய வாரம் இது. இந்த வாரத்திலே அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று நடக்கிறது. சிவனுக்கு அழைக்கக்கூடிய அந்த அன்னா அபிஷேகத்தை கண்டு கழிக்கும்போது மனதிலே அவரின் ஆசிகளை கேட்டு இயங்கும், அது கிடைக்கும். சங்கடஹர சதுர்த்தி 8ஆம் தேதி அன்று வருவதிலே ஒரு பங்காவது கடனை நாம் கொடுத்து குறைத்து கொள்வதனாலே கடன் மலை போல் இருந்தது பனி போல் விளங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற செய்தியையும் மனதில் கொண்டீர்களானால் இந்த வாரம் நல்ல இனிய வாரமாய் அமையட்டும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.